வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு பேச வாய்ப்பளித்த, எனக்கு பேச கற்றுக் கொடுத்த எனது குருநாதர் தங்கவேல் ஐயா அவர்களை மனமுவர்ந்து தரம் சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன்.
சார் எழுந்துட்டு சார் எங்களுக்கு தெரியுங்களா?
சார் எந்திரிங்க. ஐயாவுடைய பெருமையை இப்ப நான் சொல்லியே ஆகணும். எனக்கு வந்து அவர் சீனியரு, பேப்பர் ரிலேஷன்ல போவோம். அரசு பேப்பர் திருத்துறப்ப ஏமா உனக்கு தொண்ணூறு மார்க் மேல போனாலே டோட்டல் கரெக்டா வராதுன்னு சொல்லுவாரு. எனக்கு ரொம்ப கோபம் வந்துடும். நான் இதுக்கு தானே வரமாட்டேன்னு சொன்னேன், என்னை நீங்க ரிலீவ் பண்ணிடலாம்ல அப்படின்னு சொல்றப்ப எல்லாம் தாயன்போடு இங்க இந்த இடத்துல இப்படி பண்ணணுமா இப்படி பண்ணணுமா அப்படின்னு வழி நடத்தி கடந்த ஒரு பதினேழு ஆண்டுகளாக பதினேழு ஆண்டுகளாக என்னை வழிநடத்தி வந்தவரே, இந்த கடந்த மூன்று ஆண்டுகளாக பட்டிமன்றம்னா என்னன்னு எனக்கு தெரியாது. என்னை கூப்பிட்டு இந்த அளவுக்கு நான் பேச காரணமா இருக்கிற ஐயாக்கு மீண்டும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அம்மா நீங்க பேசுறது மட்டும் இல்லம்மா, நீங்க நடுவரா கூட இருக்கலாம் அப்படின்னு எனக்கு சிறப்பு வாய்ப்பளித்த அண்ணன் மலர்மன்னன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
எங்க மலர் மன்னங்க?
அதற்கு அடுத்து பட்டிமன்றம் முன்னாலே பெல்லு வேணும். அந்த பத்து நிமிஷம் முதல்ல பெல்லு வேணும். ஆனா அந்த மகளிர் மட்டுமே நடத்தும் பட்டிமன்றத்துக்கு இன்னும் பெல்லு இல்லை. ஏன் காரணம் தெரியுமா? அதுக்கு யார் மனசு வைக்கணும்? நம்ம ரகுநாதன் ஐயா மனசு வைக்கணும். அம்மா நான் உங்களுக்கு பெல்லு கொண்டு வந்து கொடுக்கிறேன், ஏன்னா மகளிர் மட்டுமே பெல்லு தரேன் அப்படின்னு. அதற்கடுத்து திருக்குறளின் ஜாம்பவான் அரிய கருத்துக்களை சொல்ற ஐயாவை என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மனோகரன் ஐயா அழகா பாராட்டினார். பா தாயை பற்றி அழகான பாட்டு, அற்புதமான இசையோடு, அதாவது அரசு, தமிழக அரசு அவருக்கு மிகப்பெரிய விருந்து வழங்கி இருக்குது. அதை சால சிறந்ததே. இசைஞானம் உள்ளவர், கல்வி அறிவு உள்ளவர், கல்வி செம்மல். அவர் அந்த பாராட்டு விழாவுக்கு நான் அந்த பட்டிமன்றத்துல பேச வந்ததுக்கு என்னுடைய நன்றிகள் ஐயா, வாழ்த்துக்கள் ஐயா. உங்கள் சிறப்புகள் மென்மேலும் பெருகட்டும். ரவீந்திரநாத் நூல் வெளியிட்டிருக்கிறாரு, அம்மா சாவித்திரி அம்மா நூல் வெளியிட்டிருக்கிறாரு. உங்களுடைய இனிமேல் இந்த பயணம் தொடர்ந்து பயணம் சிறப்பிக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அதற்கடுத்து சக்திவேல் ஐயா கள்ளக்குறிச்சியிலிருந்து வந்திருக்கிறாரு. அழகா வந்து தாயை பத்தி பாடுனீங்களா சார்? ரெண்டு வார்த்தை தா தந்தையை பத்தி பாடி இருக்கலாம்ல, ஏன் தந்தையை பத்தி பாடல? நீங்க பாடுறத கூட கையை பிடிச்சிட்டு வந்து தந்தையா இருப்பாருங்க சார்.
தந்தையை பத்தி நான் தனி பாட்டு
கட்டாயம் சார், ரொம்ப நன்றிங்க சார். இப்ப நம்ம இன்னைக்கு பட்டிமன்றம் பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு தந்தையா தாயா, தந்தையே என்ற தலைப்புல ஜெயலட்சுமி அம்மா, அழகான புலமை மிக்கவர், கல்வி செம்மல், கல்வியாளர், சிந்தனையாளர், பன்முக திறமை உள்ளவர். அந்த தலைப்பினுடைய அணி தலைவராக வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதற்கு அடுத்து சாவித்திரி அம்மா, அவங்களும் சளைத்தவங்க இல்ல, அதிக நூல் நூல் வெளியிட இன்னைக்கு அவங்களுக்கு அந்த பாராட்டு விழா வேற இருக்குது. சிறப்பா கவிதை எழுதக்கூடவங்க இப்ப வந்துட்டு இருக்கிறாங்க, கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. இவங்களுக்கெல்லாம் குறைஞ்சவங்க தாய், தாயை பத்தி, தாய் என்ற தலைப்புல வந்து பேச வந்திருக்கிறாங்க. இவங்க ரொம்ப சிறப்பானவங்க. சிந்துஜா தாயின என்னம்மா நினைச்சீங்க? தாயின அவங்க சிந்திச்சா ஒரு ஆசிரியை அப்படின்றத நான் பெருமை அடைகிறேன். அழகா சிந்திச்சா உங்க முன்னாடி அழகா பேசுவாங்க, நிறைய கருத்துக்கள் சொல்லுவாங்க. அவங்க ஒரு ஆசிரியர் என்பது எல்லோரிடமும் சந்தோஷமா தெரிவித்துக்கிறேன். இந்த இந்த அதாவது ஞாயிற்றுக்கிழமை என்பது எல்லாத்துக்குமே வேலை ஜாஸ்தியா இருக்கும். அதையும் சிரமம் பார்க்காம இந்த பட்டிமன்றத்துக்கு பேசுறதுக்காக நேரம் ஒதுக்கி வந்திருக்கிறாங்க. அதை கேட்கறதுக்கு வந்திருக்க அத்துணை ஆண் நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கடுத்து சசி தேவி அப்படின்றவங்க முதல் முறையா பேச வந்திருக்கிறாங்க. உங்க ஒத்துழைப்போடு அவங்க நல்லா சிறப்பா நம்ம முன்னாடி தாயை பத்தி பேச வந்திருக்கிறாங்க. இப்ப தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்லுக்கு மந்திரம் இல்லை. தாயினுடைய ஒரு தாய்க்கும் குழந்தைக்கும் உள்ள உறவு தொப்புள் கொடி உறவு. என்ன உறவு? தொப்புள் கொடி உறவு. அந்த குழந்தை கேட்கும் குரல் தாயின் குரல், இசையின் குரல் தாயின் குரல், அமுது ஊட்டுவது தாய். அத்துணையுமே சிறு குழந்தையிலிருந்தே கருவறையிலிருந்தே அந்த குழந்தைக்கும் தாய்க்கும் நெருக்கம் தொப்புள் கொடியில் உள்ளது. அப்ப இதனுடைய பாச பிணைப்பு வந்து என்றுமே நிலையானது. உலக உயிர்களை உயிர்ப்பிப்பவள் தாய். அந்த தாய்க்கு நிகரா யாருமே நம்ம சொல்ல முடியாது. அந்த தாயின்ற மந்திரத்துக்கு அத்தனை உலக ஜீவராசிகளுமே கட்டுப்பட்டுருவோம். அந்த தாயை பற்றி அழகா பேச வந்திருக்கிறாங்க. தாயின்றவ எப்படிப்பட்டவ, அவளுக்கு என்னென்ன குடும்ப பொறுப்பு இருக்கு, குழந்தைகளை வளர்க்கறது எப்படி வளர்க்கறாங்க, குழந்தையுடைய ஒவ்வொரு வளர்ச்சியில தாய் எப்படி இருக்கிறா அப்படின்றது இந்த அணி பேச வந்திருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து ஏமா தாய் மட்டும்தான் காரணமா ஒரு குடும்பத்துல குழந்தைங்க வளர்றதுக்கு? தந்தை காரணமே இல்லையா? அவங்க ஏற்றி விடுற ஏணிமா.
தாய்க்கு நான் உன்னை அப்படி கொடுத்தேன், உன்னை அப்படி பால் கொடுத்தேன், உனக்கு சோறு கொடுத்தேன், உனக்கு துணி கொடுத்தேன் அப்படின்னு ஒவ்வொன்னா தான் செஞ்சது எல்லாத்தையுமே குழந்தைகிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பா. ஆனா சொல்ல தெரியாத, அன்பை வெளிக்காட்ட முடியாத ஜீவன் யாரு? தந்தை. அதனால அந்த தந்தையை பத்தி இப்ப உங்ககிட்ட நான் இந்த மேடையில பேச வந்திருக்கிறேன் அப்படின்னு அணி தலைவர் யார் பேசுறாங்க? நம்ம ஜெயலட்சுமி அம்மா. இப்ப தந்தையை பத்தி உங்க முன்னாடி பேசுவாங்க. வாங்கம்மா ஜெயலட்சுமி அம்மா, உங்க கருத்துக்களை அழகா சொல்லுங்க, வாங்க.